வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா 20,200 ரூபாய் விலை வந்து புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இதே போல வெள்ளியோட விலையும் அதிரடியாக உயர்ந்திருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் 108 காணப்படுற வெள்ளை ஒரு கிலோ வெள்ளியோட விலை 1,08,000 காணப்படுது. கடந்த 3 நாட்களில் பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலை ஒரு கிலோவுக்கு 6,000 விலை உயர்ந்து காணப்படுற விலை. மேற்கொண்டு இது சரிவுன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 2,000, சரிவுன்னு பார்க்குறப்ப 4,000 வரை சரிய வாய்ப்புகள் இருக்க விலை. 24 தங்கம் ஒரு கிராம் 9,540 அப்படிங்கிற உச்சத்தில் காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 76,320 காணப்படுது. இன்னைக்கு ஒரே நாளில் 100 கிராமுக்கு 20,200 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து 77,000லேருந்து 75,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க விலை. 22 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 8,745 அப்படிங்கிற வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படுது. நீங்கள் மீண்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் 8 கிராம் 69,960 அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. நம்மளுக்கு 70,000 தொற்றுச்சுன்னே சொல்லலாம். இது மேற்கொண்டு ஏற்றம் சரிவுன்னு பார்த்தா கூட நம்மளுக்கு வந்து 70,000லேருந்து 68,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்தில் இருக்க வாய்ப்புகள் 98% இருக்கு.